அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்பொழுதெல்லாம் பணம் தேவையோ உடனே உள்ளங்கையை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லி பாருங்க. ஒரு மணி நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சுவிட்ச் வேர்டை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்பவே முக்கியமான ஒரு பொருளுங்க. பணம் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் நம்ம எதையுமே சாதிக்கவும் முடியாது, வாழவும் முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த பணம். இந்த பணம் எல்லாருக்கும் சமமாக கிடைக்கிறதா அப்படின்னா, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் அப்படின்னா இருபது மணி நேரம் கூட உழைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த பணம் அப்படிங்கிறது தங்காது. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு மணி நேரம் நேரம் கூட வேலை செய்ய மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு கரெக்டாக பணம் அப்படிங்கிறது சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இதற்கு எல்லாமே என்ன காரணம் அப்படின்னா, நாம் உழைப்புகளை என்னதான் நாம் போட்டாலுமே சில அதிர்ஷ்டங்களும் கடவுளினுடைய அனுகிரகமும் நம்மளுக்கு இருந்தால் மட்டுமே நம்மக்கிட்டையும் பணம் தங்கும். நம்மளும் காசு, பணம், காரு, வீடு அப்படின்னு சொல்லி லைஃப்பில் செட்டில் ஆக முடியும். நிறைய பேர் அவசர பண தேவைக்காகவே நிறையவே போராடிக்கிட்டு இருக்காங்க. அடிப்படை தேவைக்கே அவங்களுக்கு பணம் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து நீங்கள் சொல்லணுங்க. எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். அதில் கவுண்டிங் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கே கிடையாது. யாருக்கெல்லாம் எப்போ பண தேவை வருகிறதோ அப்போ நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து கேளுங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நிறைய இருக்குதுங்க. நாம தான் கேட்குறதே கிடையாது. அது கொடுக்கறதுக்கு ரெடியாக தான் இருக்குது. நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளுக்கு எதுக்கு இதெல்லாம் மூட நம்பிக்கை, இதை இப்படியெல்லாம் சொன்னால் நம்மளுக்கு பணம் வந்துருமா அப்படின்னா சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். நீங்கள் ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் இது பலருக்கும் பல பேருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. இது நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்லலாம். தினமும் நீங்கள் சொல்லலாமா இந்த வார்த்தையை? தாராளமாக சொல்லுங்கள். இல்லைம்மா நான் ரொம்ப பண அவசர தேவையில் இருக்கிறேன், இப்போ எனக்கு வந்து ஒரு ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன் அப்படின்னா பரவாயில்ல. அந்த நேரத்திலையும் நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து எதற்காக உங்களுக்கு பணம் தேவைப்படுகிறதோ அந்த காரணத்தை சொல்லி பணத்தை கேளுங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட. இப்போ உதாரணத்திற்கு எனக்கு வந்து ஒரு மருத்துவ செலவு இருக்குது, அதற்கு பணம் தேவை. ஒரு ஐயாயிரம் ரூபாய் எனக்கு பணம் வேணும். ஆனால் அந்த பண தேவையை நான் எப்படி கேட்கணும் அப்படின்னா, பிரபஞ்சமே எனக்கு இப்போ ஒரு ஐயாயிரம் ரூபாய் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், மருத்துவ செலவுக்கு வேணும் அப்படின்னு அந்த பணம் எவ்வளவு அமௌண்ட்டு வேணுமோ அதை வந்து நீங்கள் மனசில் நினச்சிட்டு உங்கள் உள்ளங்கையை பார்த்து உங்களுக்கு டிஸ்பிளேலையும் தெரியும். இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. இதில் வந்து கவுண்டிங்லாம் கணக்கு கிடையாது. எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. யார் வேண்டுமானாலும் எப்போ வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் உங்களுக்கு எப்பெல்லாம் பண தேவைகள் மிக மிக அவசர பண நெருக்கடியில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பலர் வாழ்க்கையில் பணத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு சுவிட்ச் வேர்டை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும். சரி, என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையில் இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை எழுதிக்கோங்க. இதில் வந்து க்ரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. க்ரீன் கலராக இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஃபைன் கவுண்ட் டிவைன் அப்படின்னு இருக்குது இல்லைங்களா? இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரிகிற மாதிரி உங்களுடைய உள்ளங்கையில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதை ஒரு பத்து நிமிடம் நீங்கள் குறைந்தது ஒரு பத்து நிமிடமாவது சொல்லுங்கள். Find count divine, find count divine, find count divine அப்படின்னு இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான பணத்தை தேடி கொண்டு வந்து உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். அந்த வேலையை இந்த பிரபஞ்சம் பார்க்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோட இந்த சுவிட்ச் வேர்டை வந்து பயன்படுத்தி பாருங்க. இப்போ இதில் நிறைய பேருக்கு யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்துருப்பாங்க. அவங்க ரொம்ப அவசர பண தேவையில் எனக்கு இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குதுப்பா, ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பணம் கொடுத்தேன்னா ரொம்ப உதவியாக இருக்கும், நான் உனக்கு ஒரு மாசத்துல திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு கேட்டு வாங்கியிருப்பாங்க. அந்த கொடுத்து வாங்கினவங்க கம்முன்னு போயிடுவாங்க. திருப்பி பணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஐடியாவே இருக்காது. இவங்களும் பல முறை கேட்டு பார்த்துருப்பாங்க. இதோ தரேன் அதோ தரேன் அப்படின்னு இழுத்து கடத்திக்கிட்டே இருப்பாங்க. பணம் மட்டும் கொடுத்துருக்கவே மாட்டாங்க. அவங்களும் நீங்கள் இதை இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களே உங்களை தேடி வந்து பணத்தை வந்து கொடுத்துட்டு போவாங்க. அப்படி பணத்தை தேடி நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வேலையை இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு வந்து செய்யுங்க. கண்டிப்பாக இதை வந்து எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம். அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் இந்த சுவிட்ச் வேர்டை தாராளமாக சொல்லலாம். நீங்கள் வேற்று மதத்தினராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எந்த ஒரு மந்திரங்களோ வழிபாடுகளோ பூஜைகளோ கிடையாது. நம்மளுக்கு எப்படி சமஸ்கிருதத்தில் வரக்கூடிய இந்த மந்திரங்களுக்கு எவ்வளவு பவர்ஃபுல் இருக்குதோ அதே பவர் வந்து இந்த சுவிட்ச் வேர்டுக்கு இருக்குது. இந்த சுவிட்ச் வேர்டு என்னென்னா ஆங்கிலத்தில் வரக்கூடிய பவர்ஃபுல்லான வேர்டை தான் சுவிட்ச் வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
இதற்கு அர்த்தம் தெரிந்தோ தெரியாமலோ நாம் பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக அந்த சுவிட்ச் வேர்டுக்கு உண்டான பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் எல்லாருமே நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. நேரம், கிழமை, இந்த டைமில் தான் குறிப்பிட்டு நீங்கள் செய்யணும் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே பண தேவை நேரம் காலம் பார்த்து வருவது கிடையாது. எந்த நேரத்தில் வேணாலும் அவங்களுக்கு ஒரு அவசர பண தேவையில் வந்து இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய அனைவரும் இந்த சுவிட்ச் வேர்டை பயன்படுத்தி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு வந்து அது கை மேலே பலன் கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். நம்பிக்கையின் அடிப்படையில் இதை செய்கிறோங்க. அதனால் முழுக்க முழுக்க நீங்கள் நம்பிக்கையோடு செய்யணும். இதை செஞ்சால் பணம் கிடச்சிரும்னு சொல்லியிருக்கிறாங்க, செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு ரொம்ப சோகத்தோடையும் டவுட்டோடையும் நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிறப்போ அதற்குண்டான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் கண்டிப்பாக இந்த சுவிட்ச் வேர்டை சொன்னோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய பணம் அப்படிங்கிறது கிடைத்தே தீரும் அப்படின்னு நம்பிக்கையோடு செய்யணும். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு பழமொழியே இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். அப்போது எல்லாருமே ரொம்பவே பாசிட்டிவாக நினப்போம், நம்ம லைஃப்லையும் எல்லாமே பாசிட்டிவாகவே நடக்கும். அப்போ கண்டிப்பாக இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நம்பிக்கையோடு சொல்லுங்கள். நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் சரி, பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்தாலும் சரி, தாராளமாக சொல்லலாம். இதை சொல்ல தான் செய்யணுமா, எழுத முடியாதா அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் எழுதுங்க. ஒரு அன்ருல் நோட்டு ஒன்று வச்சுக்கோங்க. இந்த சுவிட்ச் வேர்டை க்ரீன் கலர் பென்சில், மார்க்கர், பேனா எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. இதில் கவுண்டிங் கணக்கே கிடையாது. உங்களால் எத்தனை முறை எழுத முடியுமோ ஒரு நாளைக்கு அதை எழுதுங்க. இதை தொடர்ந்து செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். தினம்தோறும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு உங்கள் உள்ளங்கையை பார்த்து இந்த சுவிட்ச் வேர்டை சொன்னீங்க அப்படின்னாலும் தினந்தோறும் உங்களுக்கு பண வரவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.